உயிரோடு எழுந்ததெல்லாம் என் இயேசுவுக்கு சாதாரணம். உயிரோடு எழுந்ததெல்லாம் என் இயேசுவுக்கு சாதாரணம். உயிர்த்தெழுந்தாரே உயிர்த்தெழுந்தாரே எனக்காய் மரித்தவரே எனக்காய் எழுந்தாரே. உயிர்த்தெழுந்தாரே உயிர்த்தெழுந்தாரே எனக்காய் மரித்தவரே எனக்காய் எழுந்தாரே. எனக்காய் பிறந்து எனக்காய் மரித்து எனக்காய் உயிரோடு எழுந்தீ. எனக்காய் பிறந்து எனக்காய் மரித்து எனக்காய் உயிரோடு எழுந்தீ. உயிர்த்தெழுந்தாரே உயிர்த்தெழுந்தாரே எனக்காய் மரித்தவரே எனக்காய் எழுந்தாரே. உயிர்த்தெழுந்தாரே உயிர்த்தெழுந்தாரே எனக்காய் மரித்தவரே எனக்காய் எழுந்தாரே. மரணத்தின் கட்டுகள் சாபத்தின் கட்டுகள் பாவத்தின் கட்டுகள் சிதற. மரணத்தின் கட்டுகள் சாபத்தின் கட்டுகள் பாவத்தின் கட்டுகள் சிதற. உயிர்த்தெழுந்தாரே உயிர்த்தெழுந்தாரே எனக்காய் மரித்தவரே எனக்காய் எழுந்தாரே. உயிர்த்தெழுந்தாரே உயிர்த்தெழுந்தாரே எனக்காய் மரித்தவரே எனக்காய் எழுந்தாரே. பாவி என்னை நீதியாய் துரோகி என்னை பிள்ளையாய் மாற்றிட தெய்வம் பிறந்தார். பாவி என்னை நீதியாய் துரோகி என்னை பிள்ளையாய் மாற்றிட தெய்வம் பிறந்தார். உயிர்த்தெழுந்தாரே உயிர்த்தெழுந்தாரே எனக்காய் மரித்தவரே எனக்காய் எழுந்தாரே. உயிர்த்தெழுந்தாரே உயிர்த்தெழுந்தாரே எனக்காய் மரித்தவரே எனக்காய் எழுந்தாரே.